ஜாஸ்தி. லக்ஷ்மணன் இடத்துல அந்த மாதிரி சொல்லிட்டதுனால, லக்ஷ்மணனை நான் ஏசிட்டதுனால, லக்ஷ்மணனை நான் அந்த மாதிரி பேசிட்டதுனால கோபமோ, அதனால தான் என்னை ரட்சிக்கிறதுக்காக இங்கே வரலையோ அப்படின்னு வருத்தப்பட்டாளாம். அப்பியகம் ஜீவிதம் ஜக்யாம் துவாம் வா சீதே சலக்ஷ்மணாம் நது பிரதிஜாம் சம்ஸ்ருத்ய பிராமணேபியோ விசேஷதः, பிராமணேபியோ விசேஷதः அப்படின்னு பெருமாள் சொன்ன உடனே சீதை பிராட்டிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிட்டான். ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் இப்படி ஒரு பாகவதால் இடத்துல இருக்காளே அப்படின்னு. அதுக்கப்புறம் மேற்கொண்டு அகஸ்தியருடைய ஆசிரமத்துக்கு போகிறார். அவர் போகக்கூடிய ஒரு தருணத்தில் பார்த்தா எப்படி போகிறதுங்கிறத வியாக்கியானத்தில் எழுதுறா. இவ ரெண்டு பேரும் எப்படி போகிறாங்கிறத ஒரு பிரணவம் நடந்தார் போல் இருந்ததுன்னு எழுதுறா. அக்ரதகா பிரயயௌ ராமஹ சீதா மத்தியே சுமத்யமா பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணிஹி லக்ஷ்மணோ அனுஜகாமஹ. அக்ரதகா பிரயயௌ ராமஹ. தனுஷ் அப்படி ஏந்தின்னு போகக்கூடிய சக்கரவர்த்தி திருமகன் முதல்ல போறான் இல்லையா? ரெண்டாவது யார் போறான்னா சீதா பிராட்டி போறாளாம். சீதா மத்தியே சுமத்தியமா. மூணாவது யார் போறான்னா பிருஷ்டதஸ்து தனுஷ்பாணிஹி லக்ஷ்மணோ அனுஜகாமகா. மூணாவது இளைய பெருமாள் போறார். அப்படி போகும் பொழுது அ உ ம இந்த மூணு அக்ஷரம் சேர்ந்தாதான பிரணவத்தை கொடுக்கிறது. அதனால அகாரார்த்தே விஷ்ணுகு, விஷ்ணு முதல்ல போறார். அதுக்கு அடுத்தது என்னன்னா அந்த மகாரார்த்தே, அந்த அகாரார்த்தே உகாரார்த்தேன்னா தாயாருடைய அக்ஷரம். அதனால ரெண்டு பேரும் புருஷகார பூதை ஜீவனை பெருமாளிடத்துல சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு கைங்கரியம் இல்லையா? புருஷகாரம் நடுவுல போறா. அதுக்கப்புறம் மகாரார்த்தை ஜீவஸ்தானத்தில் இளைய பெருமாள் போகும்படியா இருக்கான். அதனால ஒரு பிரணவம் நடந்தார் போல் இருந்ததுன்னா அப்படி ஒரு வனவாசத்துல போயிட்டே இருக்கும் பொழுது இந்த மகரிஷிகள்லாம் சரணாகதி பண்ணதுனால ஜனஸ்தானத்துல பார்த்தேன்னா 1.5 முகூர்த்தத்துல 14,000 ராட்சசர்களை வதம் பண்ற. யாருன்னா மகர்ஷிகளுடைய சரணாகதி. சதுர்தச சகசிராணி ரக்ஷசாம் பீமகர்மணாம் ஏகச்ச ராமோ தர்மாத்மா கதம் யுத்தம் பவிஷ்யதி. சதுர்தச சகசிராணி. அதனால 14,000 ராட்சசர்களை ஒரு முகூர்த்த காலத்துல ஏகச்ச ராமோ தர்மாத்மா, ஒரு தர்மாத்மா, ஒரு பிரபு, எந்த ஒருவனோ, எந்த ஆழ்வார்கள்லாம் சொல்றாளோ, எந்த வேதம் சயேகஹான்னு சொல்லித்தோ அந்த ஒருவனான பகவான் என்ன பண்றானா 1.5 முகூர்த்தத்துல தான் ஒத்தராவே இருந்து 14,000 ராட்சசர்களை வதம் பண்ணினான். இது எதுக்கு வதம் பண்ணணும்னா இந்த ரிஷிகளுடைய சரணாகதியை அவன் ஏத்துண்டு அவளுக்கு அனுகிரகம் பண்ணணுமேங்கிறதுக்காக இந்த ரிஷிகள் சரணாகதியை பூர்த்தி பண்ணினான் அப்படிங்கிறதோட இதை பூர்த்தி பண்ணிட்டு அடுத்த வாரம் மேற்கொண்டு அனுபவிப்போம். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, சென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால்.